வணக்கம் மக்களே, பாருங்கள், இன்றைக்கி நாங்கள் வந்து சமையல் வீடியோ போட்டு கொஞ்ச நாள் ஆச்சு. இன்றைக்கி ஒரு புதுசாட்டு ஒரு பொரியல் பண்ண போகிறோம். அது எதுன்னா பூசணிக்காய், சின்ன வெங்காயம், ஒரு 2 தக்காளி, இது ஒரு 25 சின்ன வெங்காயம், இது ஒரு பகுதி துண்டு, பகுதியில் ஒரு கால் பங்கு பூசணிக்காய். இது இவ்வளோ வச்சு ஒரு பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் மிளகுத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், மஞ்சள் தூள். இவ்வளோ எப்படி பண்ண போகிறோன்னு பாருங்கள். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுறோம். கொஞ்சோண்டு கடுகு சேர்க்குறோம். கொஞ்சோண்டு உளுந்தம் பருப்பு சேர்க்குறோம். இது வந்து ஈஸியான மெத்தடில் நமக்கு எளுப்ப வழியில் பண்ணிடலாம். 10 நிமிஷம் கூட ஆகாது இந்த பொரியல் பண்ணுறதுக்கு. கடுகு வெடிச்சாச்சு. பாருங்கள், இந்த சின்ன வெங்காயத்தை இதில் போட்டு வதக்கணும். கொஞ்சம் கிண்டி நல்லா வேக விடணும். வேக விட்டுக்கிட்டு அடுத்து தக்காளி எல்லாம் சேர்க்கணும். வெங்காயம் பொரிஞ்சாச்சு. தக்காளி 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம். இதை இதில் கிண்டி வேக விடணும். தக்காளி இந்த பதத்துக்கு வந்ததுக்கு பிறகு பாருங்க, பூசணிக்காய் சேர்க்குறோம். சூப்பராக அருமையாக இருக்கும் பார்த்துடுங்க இந்த பொரியல் பண்ணுறதுக்கு, பண்ணி சாப்பிடுறதுக்கு. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இதை வேக வைக்கணும். பாருங்க, கல் உப்பு சேர்க்குறோம். இதை இனி மூடி போட்டு வேக வைக்கணும். பாருங்க, கிண்டி வேக விடணும். வாசத்துக்காக இப்போவே போட்டால் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கிண்டி விட்டால் நல்ல வாசமாக இருக்கும் பார்த்துடுங்க. அதுக்காக கருவேப்பிலை போட்டு கிண்டி விடுவோம். இது கொஞ்சம் வெந்து தண்ணி வற்றுனதுக்கு பிறகு இதுக்கு சேர்க்கக்கூடிய வகைகளை சேர்க்குறோம். பாருங்க, கொஞ்சம் வெந்தாச்சு. இதுக்கு கூட சாம்பார் தூள், மிளகுத்தூள் எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன், இதையெல்லாம் இதில் சேர்க்கணும். அருமையான சுவையில் ஈஸியான முறையில் நாங்கள் இது பண்ணியிருக்கோம். இது ஈஸியாக பூசணிக்காய் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கும்போது இதை வாங்கி இப்படி பண்ணி பாருங்கள், நமக்கு ஈஸியாட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ இதை பண்ணுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்த்துடுங்க. எப்படின்னா சின்ன வெங்காயத்துக்கு ஃப்ளேவர், பூசணிக்காய், தக்காளி, கருவேப்பிலை, அப்படி டேஸ்ட்டு சூப்பர்.
ஆச்சு. அவ்வளோதான். இது சிபியூ கம்ப்ளைண்ட்.
பாருங்க, அருமையான சுவையில் பூசணிக்காய், சின்ன வெங்காயம், தக்காளி போட்டு பண்ணின கூட்டு பொரியல். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 10 நிமிஷத்தில் பண்ணக்கூடியது. 10 நிமிஷம் ஆகாது. வணக்கம்.